3/8/2025 நேற்று புதுச்சேரி மாநிலத்தில் உப்பளம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற பாரம்பரிய தற்காப்பு கலையான மாமல்லம், சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழகத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்த மாண்புமிகு புதுச்சேரி மாநில முதல்வர் திரு என் ரங்கசாமி அவர்கள் மற்றும் மாண்புமிகு புதுச்சேரி மாநில சபாநாயகர், சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஏம்பலம் ஆர் செல்வம் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில ஒட்டுமொத்த சமூக பேரவை கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறையின் நலசங்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய டாக்டர் இளங்கோவன் அவர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றி நிகழ்ச்சிகளை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளையும் வரவேற்புகளையும் சிறப்பான முறையில் ஏற்படுத்திய மதிப்பிற்குரிய கலைமாமணி திரு கே பழனிவேல் அவர்கள், மாமல்லம், சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற நிகழ்ச்சி வளர்ச்சிக் குழுவின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய டாக்டர் என் சீனிவாசன் அவர்கள் மற்றும் கலைமாமணி வெற்றிவேல் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்து பெருமைப்படுத்தினார்கள். மற்றும் எம் ஐப் அவர்கள், இந்திய கல்ச்சர் பிரான்ஸ் மற்றும் யோகா ஆச்சாரியா டாக்டர் நீலமேகம் அவர்கள், அகஸ்டின் மரியா அவர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவ மாணவிகளை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களின் மத்தியில் இந்த பாரம்பரிய தற்காப்பு கலைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.